பூனை வீடுகளில் பயங்கரமாக வளர்க்குறாங்க. ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையே புரட்டி போட்டால் கூட ஒரு வீட்டில் 200 பூனை வளர்க்குறாங்க. பூனை வருமானத்தை அதிகப்படுத்தும். பூனை வந்து நல்ல எண்ணங்களையும் குட் வைப்ரேஷனையும் ஏற்படுத்தும். அது சட்டு சட்டுன்னு பாயுனால உணவுக்காக அது வந்து போகுனால அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் அதை வந்து பார்த்து போகணும். அது அபசகுணம் கிடையாது. பூனையை அதிகமாக வளர்க்கணும். உயிரினங்களை அதிகமாக வளர்ப்பது நம்முடைய உயிரை காக்கும். உங்களுக்கு யாரோ சூனிய ஏவல் பண்ணுறாங்கன்னா திடீர்னு அந்த வீட்டில் ஒரு நாய் செத்து போயிடும். அந்த ஒரு குடும்ப தலைவர் இறக்குற தருவாயில் தான் அந்த மாதிரி அவருக்கு ஒரு இது இருக்கும்போது இந்த பெட் அனிமல் செத்து போயிடும். சில பேர் மீன் வளர்ப்பாங்க, அந்த மீன் செத்து போயிடும். இது நம்ம உயிரை காக்கும். பூனை செல்வ வளத்தை பெருக்கும்.